ஹாய். ஹாய். ஆறு செல்லம். மாலா வந்திருக்காங்க. மாலா தங்கக்குட்டி, தங்கக்குட்டி, செல்லக்குட்டி, தங்கக்குட்டி. மாலா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? குட்டி பிள்ளைங்க பசங்கெல்லாம் நல்லா இருக்குதுகளா? சாப்பிட்டியாடி செல்லம்? மாலா. வணக்கம் அன்பே. வணக்கம் அன்பேன்னு சொல்லியிருக்காங்க. நான் மாலா. அதான் நீ மாலா தான். இது கொடுத்தா நீ தான் கொண்டு வருவ. நான் மாலா. எப்படி இருக்க அம்மா? ஆஹா, அது பிள்ளைதான். மாலாதான், மாலாதான். நல்லா இருக்கேன் மாலா, நல்லா இருக்கேன்பா. எங்கப்பா போயிருந்த? ஊருக்கு போயிருந்தியா? காணோம் ஆளை கொள்ள நாளா. நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், மாலா அம்மா எங்கே இருக்கீங்க? சரி பரவாயில்ல, வந்துட்டியே, எனக்கு அதுக்கே சந்தோஷம். ஒரு லைக் போட்டிருப்பா மாலா. செல்லம் தங்கக்குட்டி, சாப்பிட்டியா? இருக்கேன் அம்மா. எப்படி இருக்க? எப்படி இருக்க அம்மா? நல்லா நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா மாலா? நல்லா இருக்கேன் டி செல்லம். அம்மா இதோ வந்து விட்டேன். <laughs> இதோ வந்து விட்டேன் ஐயோ அப்படின்ட்டு இருக்கா. நல்ல பொண்ணு. அம்மா, பேத்தி பேரங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? என்னம்மா சாப்பிட்ட? அம்மா இதோ வந்து விட்டேன்.
நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு? ஆ, சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்டா செல்லம். சாதம் முள்ளங்கி சாம்பார். சாதம் முள்ளங்கி சாம்பார் சூப்பர், நல்லா இருக்கும். முள்ளங்கி சாம்பார் நல்லா இருக்கும், உடம்புக்கே நல்லது. நான் சப்பாத்தி இல்லை, காலையில் போட்டேன், சாப்பிடல. வேலை நிறைய அன்னைக்கு. அது அப்படியே சப்பாத்தி இந்த டால் வைப்போம்ல, பருப்பு எல்லாம் நேற்று அதே வச்சேன், இன்றைக்கும் கொஞ்சம் பருப்பு போட்டு அதை வச்சுட்டு அப்படியே தாளித்து விட்டேன். ரெண்டு சப்பாத்தி போட்டேன். அது காலையில் சாப்பிட முடியல. சாப்பிட்டா நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு மந்திரம் சொல்லி சாப்பிடணும். அது சொல்லாமல் சாப்பிட முடியாது. நான் காலை சாப்பாடு மட்டும் அது அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் மந்திரம்லாம் சொல்லிவிட்டு அது டைம் சரியாக இருந்தால் இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு மாத்திரை போட்டேன். அம்மா இதோ வந்து விட்டேன். அம்மா இதோ வந்து விட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா செல்லம். சாதம் முள்ளங்கி சாம்பார் சூப்பர். அப்படியே அம்மா சூப்பர். அப்படி அம்மா சூப்பர்ன்னு இருக்கா. சொல்லுங்கள் செல்லக்குட்டி அம்மா. இந்த வார்த்தைக்கு தான் நான் காத்து கிடந்தேன். இந்த ஒவ்வொரு வரிகளா ஒவ்வொரு பேச்சுகளா, ஐயோ அப்பா, அப்படியே அந்த வார்த்தையை நினைக்கும் போதே கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு இருந்தா கூட மாலா எப்படி சொல்றா, எப்படி இந்த வார்த்தைகளை நம்ம ஏன் அழுகணும், நம்ம பிள்ளை இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிறது நான். இந்த வார்த்தைகளை அந்த நினைவாற்றல், அந்த மனசு ஒரு விதமாக நொந்து அழுகும்போது டக்குன்னு ஒன்று நினைப்பு வரும். அம்மா செல்லக்குட்டி அம்மா அழுகாத, எப்படி இருக்க அப்படிங்கிற அந்த நினைவாற்றல். செல்லக்குட்டி அம்மா நீ தான் தங்கம், நீ தாண்டி தங்கம், தங்கக்குட்டி அம்மா நீ தான் தங்கம், தங்க பொண்ணு நீ தான் தங்க பொண்ணு எனக்கு, நீ தான் எனக்கு கிடைச்ச தங்கம். உன்னுடைய பேச்சு, உன்னுடைய அன்பு, உன்னுடைய அந்த எதுக்கும் அந்த கெட்டதுக்கு அடங்கி போகாத ஒரு அந்த குணம், யார் சொன்னாலும் தூக்கி எறிஞ்சிட்டு நல்லதே பக்கம் வர்றதுக்குரிய அந்த பண்பு நிறைய அவங்ககிட்ட இருக்கு. ஹாய், வாங்க.
ஆச்சி சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு வக்கீல் சார். சார் சாப்பிட்டேன் சார், சாப்பிட்டேன், மாத்திரை போட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அம்மா அழகு நீதான். ஆ, நீதான் அழகு, நீதாண்டி செல்லம் அழகு. ஹாய் மதி, இருக்கேன். லைவ் போட்டேன் அம்மா. சூப்பர் சூப்பர், தங்கம் தங்கம். லைவ் போட்டேன் அம்மா. என்ன ஆச்சு? நான் வந்து கேள்வி கேட்ட விடுகிறீங்களா? ஏன்ப்பா என்னடி செல்லம்? நான் வந்து கேள்வி கேட்டால் கேட்டு விட்டு விடுகிறீர்களா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் சாமி என்னாச்சு? தேவி என்னடா அடே என்னடா ஏன்டா உனக்கு பைத்தியமாடா? சொல்லாதக்கூடாதுடா அப்படி, பைத்தியம் அப்படி சொல்லக்கூடாது, உனக்கே வந்து சேரும், சொல்லக்கூடாதப்பா. சாப்பிட்டேன் ஆச்சி. ஹாய் ரத்னமாலா. துப்பு கட்டவன் இவன் ஒரு துப்பு கட்ட மானம் கட்டவன். அது என்னமோ அவனுக்கு அப்படி அசிங்கமான வார்த்தைன்னு அது தெரியல. ஏண்டா துப்பு கட்ட பயம் இல்லை, துப்பு கட்டவன் அவன் அதிலே மயங்கி கிடக்குறான்னு அவனுக்கு சொல்கிறான். துப்பு கட்ட மரியாதை இல்லாதவன், ஒழுக்கம் இல்லாமல் அப்படி வளர்த்துருக்காங்க. அதாவது அவங்க அம்மாவும் அப்பாவும் அப்படி ஒழுக்கமில்லாத ஒரு வளர்ப்பு தான் இது. மரியாதையை வளர்த்துருந்தா எப்படி மரியாதையை பேசுகிறாங்க? நான் தெரியாது தெரியாது. டேய், ஒழுக்கம்னா என்னான்னு முதல்ல கற்றுக்கிட்டு வாடா, போடா. நீ என்ன சொல்கிறதுனால நான் குறைஞ்சு போக மாட்டேன். நீ என்னை திட்டினா கூட எனக்கு எதுவுமே வராது. ஏன்னா நாங்கள் கிருஷ்ணன், ஆமாம், நாராயணனுடைய பந்தம் நாங்கள். நாராயணா நமோ நாராயணா, நாராயணன். என்ன கஷ்டம் வந்தாலும் நல்லதுதான் நினைப்போம், கெட்டது நினைக்கவே மாட்டோம். இந்த மாதிரி நீ போட்டால் கூட நான் உன்னை திட்டினா நீ சுகமாயிருவ. இதனுடைய பலன் அவர் கொடுப்பார் உனக்கு, நிறைய வாங்கிடலாம். உங்கள் அம்மாவுடைய வளர்ப்பு அப்படி. எந்த பிள்ளையும் வகுத்துல இருந்து கீழே பிறந்த உடனே அந்த மாதிரி ஆகாதுங்க. ஆமாம், உண்மைதான். நீ வந்து கெட்டிக்காரன், உங்கள் அம்மா கெட்டிக்காரி, நீ கெட்டிக்காரன். என்னப்பா பாய். சரி போ, போயிட்டு வா, நல்ல இடத்துக்கு போயிட்டு வா போ. டேய் போடா, நல்ல இடத்துக்கு போடா.
போய் நல்ல போய் நல்லதை பேசி நல்ல பொழை போ. ஆமாடா, போ. போடா டேய் போடா, ஏதாவது பேசிட போகிறேன் வெறும் வகுத்துல. அப்படியே பத்திக்கிற அப்புறம் பூரா கிழிச்சு கிழிச்சு எரிஞ்சிருவார் ராமர். போ, அறிவு கட்ட நாயே போடா. கேட்க கேட்க வேண்டாம், நீதான். அவனுக்கு அறிவு இருந்தா தானடா. அறிவு இல்லை உங்களுக்கு. எந்த பொறப்பு எந்த பொறப்பு போகும். நீ பண்ணுடா, நீ என்னடா பேசுகிறாய்? டேய், உங்கள்கிட்ட எல்லாம் தேவையில்லாத பேசக்கூடாதுடா. நீ எல்லாம் அசிங்கம் பிடிச்சவன்டா. உன்னுடைய அசிங்கம்டா. உங்க அம்மா அப்படி பெத்து கீழ்ப்பாக்கத்தில் அப்படி அசிங்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்க. அதுதான் உனக்கு அந்த நினைவாற்றல் இல்லை? ஆமாம், நான் சொல்கிறேன், அதுக்கு மருந்து நல்லா அரளிக்காயை அரைச்சு உங்கள் அம்மாவை நீயும் சாப்பிட்டு படுத்துருங்க, சரியா? ஆச்சி என்ன சாப்பிட்டீங்க? நான் சப்பாத்தி சாப்பிட்டேன், சப்பாத்தி குருமா. முட்டாள் நாயே, அறிவு கெட்டவனே. சாட்சி சாட்சிக்கு பயன்படுத்துங்கள். ஹாய் ஹாய் அம்மா வணக்கம் சொல்லியிருக்கார். வாங்க சார், வாங்கடி செல்லாம். ஹாய் அம்மா வணக்கம். அஜய் வந்திருக்காரு, வாடி செல்லாம். பைத்தியம் கண்டுக்கவே அவன் அம்மா. சரி, அவ்வளோதான். அவன் அதான் அவனுடைய வளர்ப்பு, அவ்வளவுதான். ஐயோ, எனக்கு இப்போ ஹாய் வருது. போ. விளக்கமா தடி வாங்கிடுவ. உங்க அம்மா குட்டி போடா தேவடியா பையன். செருப்படி வாங்கிடுவ. உனக்கு செருப்படி கட்டாயம் கிடைக்கும். என்கிட்ட இல்லை, கொடுக்குறவன் கொடுப்பான். கிருஷ்ணன் வாங்கிக்குவ, செம்மையா வாங்கிக்குவடி. அப்படியே கட்டி கட்டியா கொடுப்பான். அது ஒரு கையில இது ஒரு கையில பிடிச்சின்னு உன்னால நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுத்துருவான்டா. டேய் போடா, மூடிக்கிட்டு போடா, போடா, போய் வேலையை பாடுறா போடா. ஐயோ, எனக்கு இப்ப பைத்தியக்காரன், வேற ஏதாவது சொல்லுவதற்கு முன் ஓடிடு. போடா போடா போங்கடா, போய் வேலையை பாருங்கடா, போங்கடா. குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா, குறை ஒன்றுமில்லை கண்ணா. ஐயோ எனக்கு முன்னாடி அப்படித்தான்டா வரும். அப்புறம் உனக்கு என்ன வருங்கிற? அப்புறம் எப்படி நீங்களாம் வாழ போறீங்க? அதுதான் உங்களுக்கு தண்டனை. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம பேசுனா அதுதான் தண்டனை. வாழ்நாள் முழுக்க இப்படியே உட்காந்துருக்க வேண்டியதுதான். என்கிட்ட ரெண்டு படி, இன்னொருத்தவங்கிட்ட ரெண்டு விளக்கமாறு அடி, இன்னொருத்தவங்கிட்ட நாலு பிஞ்சு போன அடி, இதை வாங்கிட்டே நீ திரிய வேண்டியதுதான். முன்னேற முடியாது உன்னால, முன்னேறக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஆமா, ஹாய் என்று சொல்லியுள்ளார். கட்டி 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 கட்டாயம், கட்டி கட்டாயம் குடும்பமான. கட்டாயம் குடும்பமான. போடா, போய் வேலையை பாருடா, போடா. கிழட்டு. ஆமா ஆமாடா, டேய் ஆமாடா, உங்க அம்மாவுக்கு இல்லையா? அம்மா உங்க அம்மா உங்க அப்பா நீயே பெரிய புடுங்கியா நீயே? அப்படியே உன்னை சாந்து மண்ணு வச்சு உன்னை அப்படியே உட்கார வச்சிருக்கும் போது போடா போடா போடா, போயிட்டே இருடா. எல்லாத்துக்கும் உள்ளது தான்டா, எல்லாரும் வாழ்கிறது தான், எல்லாத்துக்கும் உள்ளது தான். இதுல வந்து வித்தியாசம் என்னன்னா, நாங்கள் கொஞ்சம் சுத்தமாக இருப்போம். சாப்பாடு சுத்தம், இந்த மாதிரி உன்ன மாதிரி அசிங்கமாக பேசுறது சுத்தம், ஒரு மரியாதை, பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் ஒரு மரியாதை. அந்த மரியாதைக்குத்தே எங்களுக்கு நாராயணனுடைய நாமம். புரியுதா? உன்னை மாதிரி தப்பிலித்தனமா பேசிக்கிட்டு, தப்பிலித்தனமா தின்னுக்கிட்டு, தப்பிலித்தனமா கண்டவங்க கூட உறவாடிக்கிட்டு இருந்தா அது தப்பிலி பொழப்பு. எங்க வேணாலும் பேசலாம், எதுல வேணாலும் பேசலாம். ஆனா ஒழுக்கம், ஒழுக்கம் என்னைக்கும் உயர்வு. நாராயணனுடைய பந்தம். நாங்க நாராயணனுடைய பந்தம்டா. போடா பொறுக்கி போடா, உங்க ஆத்தாட்ட போய் சொல்றா, போடா, ஒழுங்கா இருக்க சொல்லி போ. போடா, உன்னைய மாதிரி எத்தனை கோடி நாங்க தெருவில் அலைஞ்சிட்டு கிடக்கு, போய் பாரு போ.
இந்த மாதிரி ஒழுக்கமா பேசுன, ஒழுக்கம் தவறி பேசுனா என்ன நடக்கும்ங்கிறது தெருவில் போய் பாரு. கோயில், அந்த முருகன் கோயிலுக்கு பக்கத்துல போய் பாரு, எத்தனை பேர் உட்காந்துருக்கான்னு. இந்த மாதிரி பேசினவெல்லாம் பிச்சை கூட தரமாட்டாங்க அவனுக்கு, தெரிஞ்சுக்க. ஒரு நீ மதிப்பு கொடுக்க வேணாம். ஆறு மனசு புண்படாம ஒரு வேலையை செஞ்சு போல போ. அதுதான்டா டே, அது எல்லாத்துக்கும் தெரியும்டா, போடா. தெரியாது எதுவுமே கிடையாதே. எல்லாத்துக்கும் தெரியும். ஆமா, உன்னுடைய வளர்ப்பு தான் காரி துப்புவாங்க எல்லாமே. இது வந்து ரகசியம் கிடையாது. ஆண் உறுப்பு, பெண் உறுப்பு, கழிவு, சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறதெல்லாம் கழிவு கழிவு. அது வந்து கழிவு குழாய்கள். இது ஒன்றும் பெருசு ஒன்றும் கிடையாது, புரியுதா? கழிவு குழாய்கள் நினைச்சோம்னா என்னைக்கு சத்திய சத்திய வெளி போகலாம். அது தப்பா நினைச்சா உனக்கு தப்பான வாழ்க்கை தான் கிடைக்கும். ஆமா, தப்பான வாழ்க்கை கிடைக்கும். இந்த வயசுல எப்படி தட்டு கட்டி போய் அலையிற, தட்டு கட்டி போய் அலையிற, இந்த வயசுல தட்டு கட்டி போய் அலையிறன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? பொறுக்கி திங்கிறதுக்கு அர்த்தம். ஊரா ஊராகிட்ட செருப்பு வாங்கி அடி வாங்கிட்டு தெருவில் பொறுக்கி திங்கிறதுக்கு அர்த்தம். போடா, பொறுக்கி தின்ன நாய் போடா. பொறுக்கி திங்கிற நாய்க்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது, போயிட்டே இருப்போம். அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது. எல்லாமே உலகத்துக்கு பிரம்மாவிலேருந்து சிவபெருமான்லேருந்து மகாவிஷ்ணு வரையில இது தெரிஞ்ச உண்மை. இதுக்கு எந்த ஒரு அசிங்கமும் கிடையாது, கேவலமும் கிடையாது. ஆனால் இது சொல்ற பத்தியா, உங்க ஆத்தா இருக்கா பாரு, உன்னுடைய பிறப்பு இருக்கு பாரு, அப்படியே அடிமட்டத்திலே போடுவாரு அந்த கிருஷ்ணன். நீ எல்லாம் முன்னாடி வரவே முடியாது. அதை மட்டும் ஒழுங்கா மனசுல வச்சுக்க. இது பாரத மண்ணு, இது பாரத தாய் இங்க இருக்கிறா. பாரத தாய் ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு அம்மாக்களும் பாரத தாயை உணர்ந்து இங்க வாழ்றாங்க. உன்னை மாதிரி பொறுக்கி தின்னுக்கிட்டு தெரியல தெரியுமா? பொறுக்கி தின்னுக்கிட்டு திரியிறவளை துண்டா தூக்கி எரிஞ்சிருவா அம்மா பாரத மண்ணு. நாங்க அவளை மதிச்சு வாழ்றோம். இதெல்லாம் எங்களுக்கு பெருசு இல்லடா. நீ உன்னை மாதிரி பொறுக்கி இங்க இருக்காங்க நிறையா பொறுக்கி திங்கிற நாய்ங்க, அதெல்லாம் கண்டுக்க மாட்டோம் நாங்க. உன்னை மாதிரி பொறுக்கி திங்கிற நாய் கண்டுக்கிட்டா எப்படிடா மனுஷன் பெரியவங்க நல்லவங்ககிட்ட போக முடியும், நல்ல வேலை செய்ய முடியும்? அத்தா போடா.
ஆமாம், பெருமாள் பிச்சை தான் எடுக்கிறாரு. பெருமாள் பிச்சை எடுப்பார், அவர் கூட சேர்ந்து நாங்களும் எடுப்போம் பிச்சை. ஆமாம், பிச்சை எடுப்போம், அவங்களுக்கு வேணுங்கிறத நாங்கள் கொடுப்போம். பிச்சை எங்களுக்கு போட்டால் அவங்க ஒரு பங்கு எங்களுக்கு பிச்சை போட்டாங்கன்னா அவங்களுக்கு நாலு பங்கு நாங்கள் கொடுப்போம். அது உன்னை மாதிரி பொறுக்கி திங்கிறதுக்கெல்லாம் எப்படி தெரியும்? எங்களுக்கு பிச்சை போடுறவங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் யார், எதுக்கு அவங்க பிச்சை கேட்குறாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியும். உன்னை மாதிரி பொறுக்கி திங்கிற நாய்க்கு தெரியாதுடா. போடா வெங்காயம், போ, விதைக்கி வச்ச வெங்காயம். ஆமாம், சாமி உள்ள சாமி பேரை சொல்லிதான் பிச்சை எடுப்பாங்க. அப்புறம் உன் பேரை சொல்லி பிச்சை எடுத்தா எவன் போடுவான்? உன் பேர் நீயே ஒரு பொறுக்கி தின்னி, பொறுக்கி தின்னி, இந்த பொறுக்கி தின்னி பேரை சொல்கிறேன். என்ன பொறுக்கி திங்கிறவன் பேரை சொன்ன பிச்சை போடுவானா? சாமி பேரத்தையும் சொல்லணும், அப்போத்தையும் பிச்சை கிடைக்கும். ஏன்னா சாமி தான் எல்லா தர்மத்தையுமே அவன் சாமி செய்கிறாரு. இப்போ எங்கள் கிருஷ்ணன் இருக்காருனாக்கா அவர் பேர் சொன்னேன்னா, ஐயோ நம்ம பிள்ளை நம்ம பேர் சொல்லி காசு வாங்கு, காசு கொடுக்குறாங்க, ஆமாம், அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பலன் கொடுப்போம் அப்படின்னு அவர் கொடுப்பாரு. தெரியுமா உனக்கு? ஆமாம், நான் கிருஷ்ணனை கும்பிட்றேன், அவர் கைங்கரியம் செய்யணும், பணம் இருக்கிறவங்க எனக்கு கொடுங்க, நான் கேட்க தான் செய்வேன். இது தர்மத்தின் நீதி. அது இப்போ மட்டும் இல்லை, அது காலங்காலமாக கிருஷ்ணனுக்கு கட்டளைக்கு கட்டளைக்கு அடிபணிஞ்சு அவங்க கட்டுறாங்க. கிருஷ்ணனா என்ன நினச்ச? போடா. ஆமாம், பிச்சை தான் எடுப்பேன் நான். பெருமாள் பிச்சை எடுப்பார், நானும் எடுப்பேன். போடுறியா பாட்டி? அவன் கிடைக்காம பொறுக்கி போ. அவன்லாம் ஒரு மனுஷன், நம்ம கணக்கு சேர்க்கணுமே, அவன் ஒரு பொறுக்கி. குமார், உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் அவர்கள் போய்